நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. உயிரை தந்ததால், உருவம் தந்ததால், உறவை தந்ததால் நன்றி இயேசுவே. வாழ்வை தந்ததால், வளமும் தந்ததால், வாழ வைப்பதால் நன்றி இயேசுவே. உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இண வைப்பதால், உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இணைய வைப்பதால், உந்தன் பாதையில் எந்தன் பாதங்கள் வழி நடக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, என்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். தாயுமானதால், தந்தையானதால், நண்பரானதால் நன்றி இயேசுவே. எந்த நாளிலும் என்னில் வாழ்ந்திடும் சொந்தமானதால் நன்றி இயேசுவே. மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், விடியல் நோக்கியே இந்த வாழ்வையே அர்ப்பணிக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்துக்காய் நன்றி செலுத்துகிறேன். காலை நேரத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் நாலாம் வசனம். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன். இனி மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஆண்டவர் ஒரு அருமையான வார்த்தை இன்னைக்கு வாக்குத்தத்தமாக நமக்கு தந்திருக்கிறாரு. இந்த நாளில் கூட ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற அந்த வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை யோசிப்பாங்க பாருங்க. நமக்கு தாயின் வயிற்றில் நம்ம தோன்றினது முதல் நம்மளை ஏந்தினாராம். நமக்கு தெரியாது, ஒரு சின்ன புள்ளி போன்ற அணுவை விட சிறிதான ஒரு புள்ளி போன்ற ஒரு கருவிலிருந்து ஒரு குழந்தையை உருவாக்குதாரு. எப்படி எப்படி வந்து அது செய்ய முடியும்? அவரால் தான் செய்ய முடியும். அவர் ஒருவரே அதை செய்ய முடியும். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது உங்களை தாங்கினேன். சரிங்களா? ஏந்தினாராம். நம்ம நம்மளை தா அம்மாவோட வயிற்றுல நம்ம இருக்கும்போதே நம்மளை ஏந்தினாராம், தாங்குனாராம். எப்படிப்பட்ட தேவன் பாருங்க. அவர் நம்ம தா கரு உருவாகும் முன்னமே, இந்த உலகத்தோற்றுக்கு முன்னமே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொன்னவர் கைவிடாம நம்மளை தாயின் கருவுல, நாம் எந்த தாய் வயிற்றுல எந்த இடத்துல பிறக்கணும்னு ஆண்டவர் திட்டம் வச்சிருக்கிறாரோ, எந்த தாய் தகப்பனுக்கு பிள்ளையாக பிறக்கணும்னு திட்டம் வச்சிருக்கிறாரோ அதன்படி நம்மளை பறக்க வச்சாரு, தாங்கினாரு, ஏந்தினாரு. அப்புறம் என்ன செய்தாருன்னா, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன். சரி, கருவில் ஏந்திட்டு அந்த அவர் அப்படியே என்ன செய்யல, விட்டுறல. கருவில் ஏந்தி ஒரு குழந்தையாக்கி வெளியில கொண்டு வந்து விட்டுட்டு அவ்வளோதான் நம்ம கடமை முடிஞ்சதுன்னு அவர் சொல்லலை. முதிர் வயது வரைக்கும் அப்படிங்கிறாரு. அப்படின்னா நம்முடைய ஒவ்வொரு ஸ்டேஜிலும் அவர் நம்மளோடு கூட இருந்திருக்கிறார். பார்த்தீங்களா? அம்மா வயிற்றுல இருக்கும்போது நம்மளை தாங்கி இருக்கிறாரு, ஏந்தி இருக்கிறாரு. பிறகு வெளியில வந்து நம்ம விழுந்த உடனே இந்த உலகத்திலேயும் நம்ம என்ன செய்திருக்கிறாரு, அவர் தாங்கி இருக்கிறாரு, நம்மை வளர்த்திருக்கிறாரு. நம்ம ஒவ்வொரு நாளும் கண்மணியை போல பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறாரே. எவ்வளோ பெரிய தேவன் அவர். உங்களை முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன். அப்போ நம்ம ஒவ்வொருவருக்கும் எத்தனை வயசோ அது வரைக்கும் அவர் என்ன செய்தார், நம்மளை தாங்கி வந்தாராம், ஏந்தி வந்தாராம். இனி மட்டும் நான் உங்களை தாங்குவேன், இன்னும் நான் உங்களை தாங்குவேன் அப்படிங்கிறாரு. நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். எவ்வளோ ஒரு கேர் பண்ணுறாரு பார்த்தீங்களா. நம்ம நம்மளை எவ்வளோ ஒரு பொறுப்பு எடுக்கிறார் பார்த்தா. இவ்வளோ பொறுப்புள்ள தெய்வன் இந்த உலகத்தில் வேற எந்த தெய்வமும் கிடையாது. அவங்க அழிக்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருக்கிறாங்களே ஒழிஞ்சு நம்மை ஆ உண்டா உருவாக்குறதுக்கு எந்த தெய்வமும் கிடையாது. ஆனால் நம் கர்த்தராகிய தேவன் என்ன செய்தார்? நம்மை தாயின் கருவிலேயே நம்மை தெரிந்து கொண்டு நம்ம பேர் சொல்லி அழைத்து நம்ம வெளியில வந்து இந்த உலகத்துல வந்து விழுந்து விழுந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரையிலும் ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணியை போல நம்மை பாதுகாத்து, நம்ம கண்ணுக்குள்ள அந்த கருவிழி இருக்குல்ல, அதை வந்து யாராவது தொடுறதுக்கு நம்ம இடம் கொடுப்போமா? க யாரும் தொட வந்தால் கண்ணை மூடிக்கிடுவோம், இல்லைன்னா தட்டி விட்டுருவோம். அப்படி நம்ம கண்ணின் ஒளியை போல அவர் நம்மை பாதுகாத்தார். அவர் பாதுகாத்ததோடு மட்டுமில்ல, முதிர் வயது வரைக்கும் நான் உங்களை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய வார்த்தையை நம்ம நம்ப முடியுமா? நம்பணும். நிச்சயமாகவே அவர் மெய்யாகவே மெய்யாகவே நான் உனக்கு சொல்லுகிறேன் அப்படிம்பாரு. அவர் உண்மை உண்மையும் சத்தியமுள்ள தேவன். அவர் சொன்னா சொன்னதுதான். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் நம்மளை அப்படி சொன்னார்னா கடைசி வரைக்கும் நம்மை தாங்குவார். அதுல எந்த சந்தேகமும் நமக்கு இருக்கக்கூடாது. விசுவாசிக்கணும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கொடுன்னு இருக்காரு. அப்ப நம்ம விசுவாசத்தினால தான் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் சொன்ன அந்த வார்த்தையும் கூட நம்ம என்ன செய்யணும்? உறுதியாக நம்புவோம். ஆண்டவர் நம்மை அப்படியே செய்துட்டு வந்திருக்கிறாரு. இதுவரைக்கும் நம்ம பாதுகாத்திருக்கிறாரு. இனிமேலும் தாங்குவேன் இருக்காரு, ஏந்துவேன் இருக்காரு, சுமப்பேன் இருக்காரு, தப்புவிப்பேன், தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? தாங்குவாராம், ஏந்துவாராம், சுமப்பாராம். நம்முடைய பாரங்களெல்லாம் சுமக்கிறார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடுன்னு இருக்காரு. சுமப்பேன் இருக்காரு. அது அதோடு இல்லை, தப்புவிப்பேன் இருக்காரு. எந்த ஒரு பிரச்சனையிலிருந்து உன்னை நான் தப்புவிப்பேன் அப்படின்னு சொன்ன தேவன் இவர் ஒருவர் தான் உண்மையான தேவன். இவரை நம்பின பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டார், கைவிடவே மாட்டார். ஆமேன். இம்மட்டும் கைவிடா தேவன் இனியும் கைவிட மாட்டார். தாயின் வயிற்றில் தாங்கினார், ஆயுள் முழுதும் தாங்குவார். தாயின் வயிற்றில் தாங்கினார், ஆயுள் முழுதும் தாங்குவார். தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார் என் தெய்வம். தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார் என் தெய்வம். ஒரு அருமையான பாடல். ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் இந்த மூணாம் நாலாம் வசனத்தை வச்சே ஆமாம் பெர்க்மான் செய்ய எழுதியிருக்காங்க. எவ்வளோ ஒரு அருமையான பாடல் பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் அவர் செய்ய வல்லவர். ஆமேன். அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் நான் உங்களை ஏந்தினேன், தாங்கினேன் அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் எங்களை வழிநடத்தி வந்த இரட்சகரே.